ஒவ்வொரு இரவிலும் நம்மை தேடி வரும் கனவுகள் வெறும் கற்பனையா, இல்லை நம் மனதின் மறைந்த உணர்வுகளுக்கான அறிகுறியா? இந்த தொடரில் உங்கள் கனவுகளுக்கு பின்னால் இருக்கும் உண்மையான அர்த்தங்களை நாமே தேடி பயணிக்கப் போகிறோம். நீர் தொடர்பான கனவுகள் நம்மை எதையாவது உணர வைத்ததா? அது ஒரு எச்சரிக்கையா அல்லது ஒரு அறிவுரையா? நாம் தூங்கும்போது தண்ணீரை காண்பது ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அந்த கனவுக்கு பின்னால் இருக்கும் உண்மை ஆழமானது. தண்ணீரில் நாமே தனியாக நிற்பது நம்மை நம்முடைய அன்புக்குரியவர்கள் ஆதரிக்கவில்லை என்றோ, நாம் தனிமையில் சிக்கியுள்ளோம் என்றோ நமக்கு தோன்றும். ஒரு சில நேரங்களில் அந்த தண்ணீர் நம்மை கட்டி மூச்சுவிட முடியாமல் ஆக்குகிறது. இது நம்முடைய உணர்வுகளால் நாமே சிக்கிக் கொண்டுள்ள நிலையை குறிக்கலாம். மாற்றமாக, நாம் ஒரு வெளிப்படையான கடலில் சுதந்திரமாக நீந்துவதை காண்கிறோம் என்றால், அது நம்மை கட்டுப்படுத்தும் எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டிருக்கும் உணர்வை காட்டுகிறது. ஒரு பெரிய அலை நம்மை நோக்கி வருகிறது. திடீர் மாற்றங்கள், மன அழுத்தம் அல்லது ஒரு உணர்ச்சி பெருக்கம் நம்மை தாக்கப் போகும் என்ற அறிகுறியாக இருக்கலாம். தண்ணீர் என்பது நம் மனதின் பிரதிபலிப்பு. அதன் அமைதியும் அதில் உள்ள அலைபேசல்களும் நம்முள்ளே நடக்கும் உணர்வுகளை வெளிப்படுத்தும். ஒரு கனவு எப்போதும் வெறும் கற்பனை அல்ல. அது நம் உள்ளத்தில் நமக்கே தெரியாத உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு வெளிச்சம். நீங்கள் கனவில் தண்ணீரை கண்டிருக்கிறீர்களா? அதன் பின்னால் என்ன அர்த்தம் இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்ட் பண்ணுங்க.